கோளறு பதிகம் மூணாவது பாடல். திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் சொல்கிறார், திருமகள், துர்க்கை, அஷ்டதிக் பாலகர்கள், அப்புறம் இந்த பூமியை இயக்கிற அதிதேவதைகள், இவங்க எல்லாருமே இந்த பதிகத்தை ஓதும் சிவனோட பக்தர்களுக்கு, நம்மள மாதிரி அடியவர்களுக்கு நன்மைகளே செய்வார்கள், எல்லா செல்வமும் ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். ஈசன் சிவன் அவனோட திருமேனி எப்படி இருக்கு பார்க்கலாம். உருவளர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். சிவனோட திருமேனி பவளம் போல இருக்கு. நல்லா அந்த செந்நிற திருமேனியோட அந்த ஈசன் காணப்படுகிறான். அந்த பவள திருமேனி அதுவே அழகாக இருக்குது. அதை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி திருநீர் அணிந்திருக்கான். அதுவும் அந்த திருநீற்றோட ஒளி வந்து பார்த்திங்கன்னா பவளத்தை விட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீர் அப்படின்னு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறார். உமையோடு வெள்ளை விடை மேல், நல்ல அந்த ரிஷப வாகனத்தில் உமையாள் சகிதமாக வரார். செஞ்சடை மேலே வேறு என்னெல்லாம் அணிஞ்சிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகலர் கொன்றை திங்கள், மனம் பொருந்திய அழகான அந்த கொன்றை மலர், அதுக்கப்புறம் வெண்ணிலவு, இதெல்லாம் அவர் ஜடாபாரத்தில் அணிஞ்சிட்ருக்கார். பவளம் போன்ற அந்த திருமேனியில் ஒளி பொருந்திய நல்லா திருநீர் அணிஞ்சிட்டு மனம் வீசும் கொன்றை மலர், வெண்ணிலவு இதெல்லாம் செஞ்சடை மேலே தரிச்சுட்டுருக்கார் சிவபெருமான். உமையம்பாளோட வெள்ளை விடை மேலே ஏறி வரார். எங்கே வரார்? என் மனசுக்குள்ளே, என் உள்ளத்துக்குள்ளே. இந்த மாதிரி ஒரு ரூபத்தில் நான் அவரை தியானிக்கிறேன். என் உளமே புகுந்த அதனால், அதனால்னா அந்த காரணத்தினால எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குது? திருமகள் கலைய தூர்த்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. லக்ஷ்மி தேவி, துர்கா தேவி, நிலமகள், ஜெயமகள் மற்றும் பல திசை தெய்வங்கள், இவங்க எல்லாரும் அரிய செல்வம், அரிய செல்வங்களை நம்மளுக்கு நிறைய கொடுப்பாங்க. சிவனடியார்களுக்கு எல்லாருமே, இவங்க எல்லாருமே நல்லதையே கொடுப்பாங்க. ஸோ ஈசனோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும்போது, நம்ம உள்ளத்தில் அவர் வாசம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக லக்ஷ்மி, துர்கை, ஜெயமகள், நிலமகள்னு எல்லா சக்திகளோட அனுகிரகமும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. சிவனடியார்களுக்கு எல்லாம் நல்லதையே செய்கிறாங்க அப்படிங்கிற கருத்து நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நாலாவது பாடல்.